உலகெங்கும் வாழும் இனிய சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வர எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் முதல்ல நன்றி. நம்ம இந்த பதிவுல என்ன பார்க்குறோம்னா, மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கும்பராசிக்கான ராசி பலன்களை பார்க்குறோம். இந்த ராசி பலன்கள்ல முதல்ல இந்த மா மே மாதத்துல குரு பெயர்ச்சியும் இருக்கு, ராகு கேது பெயர்ச்சியும் இருக்கு. உங்க ராசிக்கு சனி பகவான் இரண்டாம் இடத்துல குடும்ப ஸ்தானத்திலையும் இருக்கிறார். அதனால இதனால என்ன பலன்கள் மாறுது, மாத கிரகங்களுடைய மா நகர்வும் இருக்கு. இப்ப இவ்வளவும் சேர்த்து உங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் நிகழப்போகுது அப்படிங்கிறதையும், கும்பராசிக்கு என்னைக்கு சந்திராஷ்டமங்கள் அப்படிங்கிறதையும், கும்பராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கு உண்டான சுபநாள் அசுப நாள் யோக நாட்கள் மே மாதத்திற்கு எது அப்படிங்கிறதை தனித்தனியாக கொடுத்துருக்குறோம். இந்த சுப அசுப நாள் எல்லாம் பொது பலன் கிடையாது, உங்களுக்கான தனிப்பட்ட பலன்கள், நட்சத்திரத்திற்கான தனிப்பட்ட பலன்கள். இதை ஒரு வழிகாட்டியா நீங்க பயன்படுத்திக்கிங்க. சரி, இப்போ ராசி பலனுக்குள்ள போலாம். கும்பராசி நேயர்களே, இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு மாதம். நீங்க இது வரைக்கும் பட்ட கஷ்டமெல்லாம் தீர்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விடிவு காலமே வரக்கூடிய ஒரு மாதம் இந்த மே மாதம். உங்க ராசிநாதன் ராசிக்கு இரண்டாம் இடத்துல வர்றாரு. ஏற்கனவே ஏழரை சனியினுடைய ரெண்டரை ஆண்டுகள் முடிந்து மூன்றாவது ஆண்டுல இருக்கிறீங்க. இந்த இடத்துல இந்த ஏழரை சனி பகவானுக்கு ஒரு சின்ன விளக்கத்தை கொடுத்துட்டு மறுபடியும் மேல பார்க்கலாம்னு நான் விருப்பப்படுறோம். ஏழரை சனி அப்படிங்கிறது குழந்தை பிறந்ததிலிருந்து முப்பது வருடங்களுக்குள்ள ஒரு முறையும், அதாவது முதல் பரியாயம் அப்படின்னு சொல்லுவாங்க. முப்பது வருடத்திற்கு மேல இரண்டாவது சுற்று வர்றது அப்படிங்கிறது அறுபது வருஷத்துக்குள்ள இருக்கிறது இரண்டாவது சுற்று, இரண்டாவது பரியாயம். அதுக்கு மேல வரக்கூடிய மூன்றாவது சுற்று மூன்றாவது பரியாயம், அது ஆயுளை பாதிக்கும். அப்ப முதல் பரியாயத்துல குழந்தைக்கு நோய் நொடியையும் தந்தை தாய்க்கு செல்வாக்கை கொடுக்கும். இரண்டாவது சுற்றா இருக்கிறப்ப தொழில், குடும்பம் அனைத்தையுமே அமைத்து கொடுக்கக்கூடிய வண்டி, வாகனம், வீடு என்ன வேணுமோ அனைத்து வசதிகளையும் செஞ்சு கொடுக்கறது இந்த ஏழரை சனியுடைய இரண்டாவது சுற்றுல தான். உங்க லக்னப்படி நீங்க பிறந்த ஜாதகப்படி இது ரெண்டாவது சுற்றா முதல் சுற்றான்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க முடிவு எடுக்கிறது மிகவும் நல்லது. இடத்துல உள்ள சனி பகவானுக்காக ஏரிக்கரை ஓரங்களில் இருக்கக்கூடிய கருப்பசாமி வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, சனி பகவானுடைய அதிதேவதையான சபரிமலை ஐயப்பனுக்கு சென்று வழிபடுறது, இதுல ஏதாவது ஒன்று உங்களுக்கு எது முடியுதோ அதை நீங்க செஞ்சுட்டு வர்றது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பு. சனி பகவானுடைய பாதிப்பில் இருந்து உங்களுக்கு வந்து பாதுகாக்கும். அதே மாதிரி சனிக்கிழமை சனிக்கிழமை சிவாலயங்கள்ல சென்று சனி பகவானுக்கு தீபமேற்றி வழிபடுவதும் தொடர்ந்து வழிபட்டு வர்றதும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பு.
உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கும் பதினோராம் இடம் லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினோராம் இடத்திற்கும் அதிபதியான குரு பகவான் இந்த மாதம் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிறாரு. ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்க ராசிக்கு ஒன்பது பதினொன்னு உங்க ராசி ஆகிய மூன்று ஸ்தானங்களையும் பாக்கியஸ்தானத்தையும் லாபஸ்தானத்தையும் உங்க ராசியுமே அவர் பார்க்கக்கூடிய நிலை குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் இருக்கிறதுனால இந்த மாதம் உங்களுக்கு நிறைந்த செல்வாக்கு இருக்கும். ஐந்தாம் இடத்துல இருக்கிற குரு கர்ம பாவனாசி என்கின்ற நிலையை கொடுத்தாலும் குழந்தைகளால ஒரு சில செலவினங்கள், குழந்தைகளுக்கு உடல் ரீதியான ஒரு தொந்தரவுகளை கொடுத்தாலும் செல்வ செழிப்புல செல்வாக்குல உங்களுக்கு ஒரு மனிதனுடைய செல்வாக்கு உயர்த்தி கொடுக்கக்கூடிய இடம் ஐந்தாம் இடம். இப்ப ஐந்தாம் இடத்துல குரு இருந்து ஒன்பதாம் இடத்தையும் பதினோராம் இடத்தையும் உங்க ராசியும் பார்க்கறது இந்த மாசம் உங்களுக்கு ரொம்ப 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 சிறப்பான ஒரு மாதம். உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கும் பத்தாம் இடத்திற்கும் அதிபதியான மூன்று பத்துக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறார். ஆஹ் மூன்றாம் இடத்து அதிபதி ஆறாம் இடத்துல மறைகிறது ஒரு நல்லது. ஆனா தொழில் ஸ்தானம் ஜீவனஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் பத்தாம் இடத்து அதிபதியா இருந்து நீச்ச ராசி இருக்கிறதுனால தொழில் ரீதியாக, ஏன்னா சனி பகவானும் ரெண்டாம் இடத்துல இருக்கிறார், குடும்பஸ்தானத்துல சனி பகவான் இருக்கிறதும் ஆறாம் இடத்துல உங்களுடைய ஜீவனஸ்தானாதிபதி நீச்சமாகி இருக்கிறதும் தொழில் ரீதியா கொஞ்சம் நிறைய சிரமங்கள் போராட்டங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்ப பெயர்ச்சியாகக்கூடிய ராகு பகவான் உங்க ராசிக்கு ராசிக்கும் கேது பகவான் ஆறாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்திற்கும் வர்றதுனால உங்களுடைய நண்பர்களால கூட்டு தொழில் செய்யறதுனால மிகப்பெரிய ஆசை வார்த்தைகளுக்கு நீங்க ஆட்பட நேரிடும். ஏன்னா ராகு பகவான் உங்க ராசியிலே வர்றதுனால ராகு பிரம்மாண்டமான கிரகம், ஆசையை தூண்டக்கூடிய கிரகம். எங்க இதை செஞ்சா நல்லா இருக்கு, இதை விட அது செஞ்சா அதை விட அது செஞ்சா அப்படி எல்லாம் சொல்லி உங்களை தவறான வழி நடத்தி கூட்டிட்டு போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் முதல்ல கெடுத்து அப்புறம் கொடுப்பார். ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் முதல்ல கொடுத்து அப்புறம் கெடுப்பார். அதனால நம்ம ஆரம்பத்திலேயே உஷாரா இருந்து ஒவ்வொரு படியும் பார்த்து பார்த்து எடுத்து வைக்கிறப்ப ரொம்ப நல்லது. ஏழாம் இடத்துல கேது பகவானால மனைவியினுடைய உடல் நலம் பாதிக்கிறதும், நண்பர்களால கூட்டு தொழில்னால சற்று கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிரச்சனைகள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உங்களுக்கு ரொம்ப நல்லா நிறைய இருக்கு. அதனால செல்வ செழிப்புக்கு குறைவில்லாத மாதம். அடுத்து பாத்தீங்கன்னா நாலாம் இடத்திற்கும் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய சுக பாக்கியாதிபதியான சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்காரு. அருமையான ஒரு அமைப்பு. நாலுங்கிறது தாய், வீடு, வண்டி, வாகன யோகம். ஒன்பதுங்கிறது தந்தை, தந்தையினுடைய செல்வாக்கு, புகழ், தந்தையால நமக்கு கிடைக்கக்கூடிய வருமானம், வரவு, இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது. இப்ப நாலு ஒன்பதுக்கு உண்டான சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிறது, உச்சம் அடைந்திருக்கிறது. ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு செல்வ செல்வாக்கு குருபார்வையும் பதினோராம் இடத்துக்கு இருக்கு. உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு இரண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறதுனால நீங்க என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் சாதிக்கக்கூடிய ஒரு செல்வ செழிப்பான ஒரு ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் அடைஞ்சிருக்கிறார். அதனால ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பா இந்த மாசம் உங்களுக்கு இருக்கு. உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கும் எட்டாம் இடத்திற்கும் அதிபதியான ஐந்து எட்டுக்கு உண்டான புதன் பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்துல ஆறு அஞ்சு வரைக்கும் இருக்கிறார். அஞ்சு எட்டு உண்டானவர் ஆறாம் தேதி வரைக்கும் இருக்கிறனால தத்துபுத்திர குழந்தைகளுக்கு தத்து எடுக்கிறதுக்கு விருப்பப்படுறவங்களுக்கு இது ஒரு அருமையான ஒரு காலகட்டம். ஆறாம் தேதிக்கு மேல உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கு புதன் பகவான் வர்றதுனால அதுவும் பதினெட்டு அஞ்சு வரைக்கும் உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்துல உள்ள இருக்காரு. அந்த பதினெட்டு அஞ்சுக்கு உள்ள நீங்க அப்பவுமே அதுக்கு அடுத்தது அப்புறம் பாத்தீங்கன்னா அஸ்தமனம் அடைஞ்சிடறாரு. அப்போ மூன்றாம் இடத்திற்கு புதன் பகவான் வர்றதுனால காலி நிலம் விற்கிறது, வாங்குறது, டாக்குமெண்ட்ல கையெழுத்து போடுறது, இந்த பாக பிரிவினை பண்றது, இடம் மாறலாமா அப்படின்னு யோசிக்கிறது, இதையெல்லாம் வந்து நீங்க தள்ளி போட்டுட்டா ரொம்ப ரொம்ப நல்லது. அதே அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு ஏழாம் இடத்து அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்துலையும் மூணாறு பத்து பதினொன்று பா பாவக்கர்கள் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அதுவும் சூரியன் உச்சமடையக்கூடிய ராசி இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் முழு வெற்றி அடையும். அரசு அரசு சார்ந்த துறைகள், தந்தையினுடைய மூலமா இருக்கக்கூடிய அனைத்தும் உங்களுக்கு சாதகமான அனுகூலமான ஒரு நிலையை கொடுக்கும். அது பதினெட்டு பதினஞ்சு அஞ்சுக்கு மேல சூரிய பகவான் உங்க ராசிக்கு நாலாம் இடத்திற்கு சுகஸ்தானத்திற்கு செல்றதுனால தாயினுடைய உடல்நிலையில சற்று பாதிப்பு ஏற்படும். மற்றபடி வண்டி வாகன யோகங்கள்லாம் ரொம்ப நிறைந்த மாதம். இந்த பதினெட்டு அஞ்சுக்கு மேல ராகு பகவான் உங்க ராசிக்கு வர்றதும், ஆறாம் இடத்துல இருந்து செவ்வாய் பகவான் நீச்ச ராசியிலிருந்து உங்க ராசியை பார்க்கறதும், வண்டி வாகனங்களை செல்றப்ப ரொம்ப ஜாக்கிரதையா போங்க. உங்க ராசியிலேயே இந்த சந்திப்பு நிகழ்றதுனால விபத்துக்கள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகபட்சமா இருக்கு. செல்வ செழிப்பான மாதம், எதிர்ப்புகளே இல்லாத ஒரு வளமான ஒரு மாதம். எச்சரிக்கையா மட்டும் கொஞ்சம் இருந்தீங்கன்னா போதும். அடுத்தது கும்பராசியில கும்பராசிக்கான சந்திராசந்தனங்கள் எட்டு அஞ்சு இருபத்தி ஐந்து பகல் ஒரு மணி முதல் பத்து அஞ்சு இருபத்தி ஐந்து மாலை ஒன்று அஞ்சு வரைக்கும் சந்திராசந்தனம். அவிட்டம் மூன்று நாலு பாதங்களில் பிறந்தவங்களுக்கான சுப நாட்கள் மே ரெண்டு நாலு ஆறு எட்டு பதினொன்னு பதினாறு, பதினெட்டு, இருபத்தொன்னு, இருபத்தி மூணு, இருபத்தஞ்சு, இருபத்தி ஒன்பது, முப்பத்தி ஒன்று. அசுப நாட்கள் மே ஒன்பது, பதினாலு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, இருபத்தி ஆறு. யோக நாட்கள் மே நாலு, ஆறு, முப்பத்தி ஒன்று. சதய நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கான சுப நாட்கள் மே ஒன்று, மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதிமூணு, பதினேழு, பத்தொன்பது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, இருபத்தி ஏழு, முப்பது. அசுப நாட்கள் மே பத்து, பதினைந்து, இருபத்தி மூணு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு. யோக நாட்கள் மே ஐந்து, ஏழு. பூரட்டாதி ஒன்று, ரெண்டு, மூன்று பாதங்களில் பிறந்தவங்களுக்கான சுப நாட்கள் மே ஒன்று, ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, பத்து, பதினாலு, பதினெட்டு, இருபது, இருபத்தி மூணு, இருபத்தைந்து, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பத்தி ஒன்று. அசுப நாட்கள் மே பதினொன்னு, பதினாறு, இருபத்தி நாலு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு. யோக நாட்கள் மே ஆறு, எட்டு. இதுல சில தினங்கள் விடுபட்டிருக்கும். அது மத்தியம பலன்களை கொடுக்கக்கூடிய நாட்கள்னால அதை விட்டுட்டோம். இந்த சுப அசுப நாட்கள் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் தனிப்பட்ட முறையில கொடுக்கப்பட்டிருக்கிறதுனால இது பிரத்யேகமானது. இதை நீங்க எழுதி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு நாள் எப்படி இருக்கு, நமக்கு சாதகமா இருக்கா இல்லையா அப்படின்னு பார்த்துட்டு நீங்க உங்களுடைய செயல்களை செய்வதற்கு உங்களுக்கு இது ஒரு வழிகாட்டியா இருக்கும். அசுப நாட்கள்ல கூட நீங்க ஒரு சுபகாரியத்தை செய்யணும் அப்படின்னா பகல் பதினொன்னே முக்கால் இருந்து பன்னெண்டு வரைக்கும் வரக்கூடிய அபிஜித் முகூர்த்தம் செஞ்சீங்கன்னா அதுவும் சுபகாரியமா சுபகாரியத்துல வெற்றியை கொடுத்துரும். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற வரைக்கும் எல்லாம் வல்ல எம்பெருமான் முருகப்பெருமான் உங்களுக்கு எல்லா வளங்களையும் நலங்களையும் வாரி வழங்க வேண்டும் என்று வேண்டி இந்த பதிவினை நிறைவு செய்கிறோம். மீண்டும் அடுத்த பதிவுல சந்திப்போம். நன்றி.